Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ரொட்டீன் தான் எடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால நம்ம வீட்டில் என்னென்னா நான்வெஜ் இல்லை, சாப்பாடு சாம்பார் ரசம் இந்த மாதிரி தான் போலையா. அதனால இன்றைக்கி வந்து நான் வந்து வெஜிடேரியன் தான் செய்ய போகிறேன். முள்ளங்கி சாம்பார் வைக்க போகிறேன். பொரியல் வந்து பீட்ரூட்டு, அப்புறம் வந்து ஞாபக சக்தி மறந்து போயிடுது, அதனால வல்லாரைக்கீரை. நேற்று மார்க்கெட் போனோமா, சஷ்டி அன்னைக்கு. இப்போல்லாம் வந்து வயலூர் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம் சஷ்டிக்கு. அதனால போயிட்டு வரும்போது காய் இல்லாதனால மார்க்கெட்டில் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ போயிட்டு வரும்போது கீரை இன்னைக்கு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கீரை பார்க்கலான்னு போனோம். தண்டு கீரை முளைக்கீரை இருந்துச்சு, ரெண்டில் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் வல்லாரைக்கீரையை பார்த்தோன்னே தம்பிக்கும் வந்து அந்த கீரை இன்னும் சேர்க்கலை, அதனால வல்லாரைக்கீரை வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து துவையலுக்காக வல்லாரைக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த வேலை தான் இன்னைக்கு வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். பருப்பு ரெண்டு பருப்பும் வந்து கலந்துப்பேன். ரேஷன் கடையில் வாங்கிட்டு வர பருப்பும் கொஞ்சம் நல்ல பருப்பும் வந்து ரெண்டையும் கலந்து வச்சுப்பேன். இது வந்து போன மாதத்துக்குரிய பருப்பு, அதனால் சரி கொஞ்சம் என்ன தீராம இருந்துச்சா, அம்மா இந்த தடவை வாங்கினம்மா கொடுத்துட்டதுனால சரி பழைய பருப்பை காலி பண்ணிட்டு புதுசு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையில் வந்து கொட்டி வச்சுருக்கேன். எங்கள் பெரியப்பா வருவார், அதுக்காக வச்சுட்டு அது இன்றைக்கி எனக்கு பிடிச்ச முள்ளங்கி சாம்பார் பருப்பு. இதை வந்து நம்ம கழனி பிடிச்சிடலாம். விசாகனுக்காக அவங்க அப்பா கத்திக்கிட்டு இருக்கார்.
குருவி கொண்டைக்கு மலர் கொண்டு வா, கொக்கே கொக்கே குழந்தைக்கு பால் கொண்டு வா, அணிலே அணிலே பிள்ளை.
அதில் கீழே எழுதியிருக்கு, அதை பார்த்துட்டு பாரு.
பழம் கொண்டு
நான் என்னன்னா அந்த பாட்டு பாடிட்டே இருக்கான்னு தான் சத்தமாக இல்லாமல் வந்தேன்.
உங்களை கூப்பிடுவான் சமத்தாய் அவனும் நடந்திடுவான்.
இது இன்னைக்கு விசாகன் வந்து வெள்ளிக்கிழமைன்றதுனால குளிச்சிட்டாரு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு தலை.
தோட்டில் மரத்தில் தூங்காமல் விரைவாய் நீங்கள் வந்திடுங்கள்.
இதெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். இந்த பாட்டு இன்னைக்கு புதுசாக வருது.
காக்கா காக்கா மை பாரு, அங்க பாரு.
இங்கே விசாகன் நீ இப்படி தானே மை வச்சுக்கிற.
காக்கா காக்கா.
அவசர அவசரமாக வேலையை பார்த்துட்டு வந்து போகிறேன். ஏன்னா இது அங்கன்வாடியில் வந்து இந்த மாதம் தம்பிக்கு மாவு வாங்குறதுக்காக போனேன். அப்போ 2 நாள் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. நேற்றே வர சொன்னாங்க. கடைசியில் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே லேட் ஆகிடுச்சு. அதனால சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். தம்பி தூங்கிட்டான். மாமா சட்டுன்னு ஓடி போயிட்டு சட்டுன்னு வான்னு சொன்னார். அது உங்களை சமைச்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாரா. நான் உடனே என்னடா சமைக்க போகிறாரு அப்படின்னு நினச்சேன். சாம்பார்லாம் நமக்கு வச்சிருவார் போல அப்படின்னு. கடைசியில் சொல்கிறாரு, சாதனா நான் வந்து சோறு வடித்து வைக்கிறேன், நீ வந்து செய்யின்னு சொன்னார். சரி இந்த பருப்பையாவது வேக போட்டுட்டு
சரியா நீ இங்கேருந்து ஏகத்தெருவில் இருக்க அங்கன்வாடிக்கு போயிட்டு வரதுக்குள்ள நான் சோறாக்கி குழம்பாக்கிடணுமா?
சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் நடக்கிற நேரம் தான் இருக்குது. அங்கே கூட நிறையா வரும். அவங்க என்ன ஒரு ஃபோட்டோவை பிடிச்சிட்டு அமுச்சு விட்ருவாங்க. டக்குன்னு இவர் சொன்னாரா, ஆஹா நமக்கு வந்து ஏதோ செஞ்சு தர போறாரு
எப்ப அசந்தா அசந்தா அடிச்சிடலாம் நினைக்கிறேன்.
அப்படின்னு ஒரு தப்பு கணக்கு போட்டேன். கடைசியில் அவர் என்னன்னா இப்படி சொல்லிட்டாரு.
நான் உனக்கு சோறாக்கி வைக்கிறேன்ல.
அதுலேயும் ஒரு வார்த்தை சொன்னார், சாதனா நான் பீட்ரூட் வேணால் செஞ்சு வைக்கிறேன்னு சொன்னார். சரி காரம் அப்படின்னு சொன்னால் எனக்கு செய்ய தெரியாது அப்படி சொல்கிறாரு.
காரம்லாம் தெரியாது, பொரியல்லாம் பண்ணுவேன்.
காரம் தெரியாதான், அது செஞ்சதில் மிளகாத்தூள் போட போகிறாரு, தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நம்ம இந்த பருப்பையாவது வேக போட்டோம்னா நான் வர்றதுக்குள்ளே அது ஒன்று தான் ரெடி ஆகிருக்கும்.
சாதனா,
கத்திக்கிட்டே இருமாமா நீ விசாகனை தூங்க விடாமல். அவ்வளோதான். இதை வந்து போட்டுட்டு நான் பருப்பை வேக வச்சுட்டு நான் போயிடுவேன். வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மாமா செஞ்சு வச்சதை காட்டுறேன். இப்போ நான் பருப்பு யோசிக்கிறேன், பருப்பு வச்சுட்டு போனோம்.
அங்கே வீடியோ ஆன் பண்ணியிருக்கியா?
ஆமாம் தெரியாது மாமா அது.
தெரியவே இல்லை.
நான் கூட பருப்பை பாருங்களேன், பருப்பை வேக வச்சுட்டு நான் போயிட்டு நான் பருப்பு வேகிறதுக்குள்ளே நான் வந்துடுவேன். இப்போ வந்து என்னென்னா இந்த ஃபோன் லாக் பண்ணும். சித்தம்மா அவருக்கு மட்டும் தோசை சுட்டுக்கிறாரு.
பசிக்குது.
ஏன்னா காலையில் வந்து நான் வந்து சாப்பிட்டுட்டேன். எப்போவும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ருவோம். இன்றைக்கி என்னென்னா வனிதா சித்திக்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டே அப்படியே உக்காந்துட்டாரு. அதனால் நான் சமைக்கணுமா, அதனால் பசி எடுத்ததுனால நான் வந்து சாப்பிட வந்துட்டேன். அதனால் மாமா வந்து குளிச்சுட்டு சாப்பாடு வடித்து வச்சுருக்காரு. ஏன்னா இப்போ ஏதோ ஓடிபி எல்லாம் வரணும்னு சொல்கிறனால லேட்டாகிடுச்சு. சாப்பாடு வடித்து வச்சுருக்காரு. அப்புறம் நாய்க்கு குக்கரில் அரிசி வச்சுட்டு போனேன், அதையும் வச்சுட்டு
சாப்பாடு காக்காய்க்கு வச்சுட்டேன் சோறு.
காக்காய்க்கும் சாப்பாடு வச்சுட்டாரு. இது வந்து நான் முள்ளங்கியை கட் பண்ணி வச்சிருவேன். அப்புறம் வந்து எனக்கு பெரிய கத்தியில் செய்ய வேண்டியதானேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்பையிலேருந்தே வந்து இந்த மாதிரி கத்தியே பழகிட்டதுனால எனக்கு வந்து பெரிய கத்தி வந்து வராது. ஆனால் இருக்குது, மாமா தான் அதில் வந்து பெரிய கத்தியில் கட் பண்ணுவாங்க. எனக்கு அந்த கத்தியில் வராது. சின்ன கத்திலேயே கைக்குள்ளேயே வச்சு பழகிருச்சு. அவ்வளோதான். இதை முடிச்சிட்டோம்னா அந்த பீட்ரூட்டும் இருக்குது, பீட்ரூட்டையும் கையோட செஞ்சிருவேன். ஏன்னா அப்புறம் ஒரு சைடு தோசைகள் இருக்கா.
அவ்வளோதான், 2 தோசை தான் சுட போகிறேன்.
இன்னைக்கு காலைல வந்து கொடமிளகா சட்னி செஞ்சேன். அது என்னமோ இன்னைக்கு வந்து ஒரு திருப்தியாகவே இல்லை. அவசரத்தில் செஞ்சதுனாலயா என்னன்னு தெரியல. எனக்கு வந்து அதே மாதிரி இந்த இதில் எனக்கு காய் சீவுறது அப்பையிலேருந்து தெரியாது, பிடிக்கவும் பிடிக்காது. இப்போ என்னமோ கற்றுக்கிட்டேன். அதனால வந்து காய் எடுத்துட்டா இதில் தான் சீவ பிடிச்சிருக்கு எனக்கு.
இது குப்பையை பள்ளிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு கட்டு வல்லாரையை கட் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்துட்டேன்னு நினச்சிட்டு நான் வந்து கட் பண்ணிட்டேன். 2 கட்டு வாங்கிட்டு வந்தோம். சரி ஒன்று செய்யலான்னா சரி ரெண்டையுமே செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். இடையில வந்து ஒரு கட்டில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பூ இருந்துச்சு, அதை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் பாட்டுக்கு எடுத்துட்டேன். இல்லைன்னா தண்டோட கட் பண்ணியிருக்கலாம். சரி அதை எடுத்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த வல்லாரையை பார்க்கும்போது வந்து எங்கள் அம்மாச்சியோட ஞாபகமாக இருக்குது. ஏன்னா அவங்க தான் வந்து எனக்கு அப்போல்லாம் வந்து இந்த கீரையே வித்தியாசமாக இருக்கும். அப்போ எங்கள் அம்மாச்சி என்ன செய்வாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து அதை அவங்களே கட் பண்ணி எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து கட் பண்ணி செஞ்சுட்டு அந்த துவையலை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த துவையலில் வந்து செஞ்சுட்டு அந்த சட்டி இருக்கும் இல்லையா, இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு எனக்கு வந்து அதை வந்து அவங்களே சட்டியில் பிசைஞ்சு அதுக்கப்புறம் துவையலை வந்து அவங்களே ஊட்டி விடுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் வந்து நான் நிறையாவே மிஸ் பண்ணுறேன் எங்கள் அம்மாச்சி இல்லாது. எந்த சாப்பாடு செஞ்சாலும் அப்படி தான் செய்வாங்க. சாம்பார், புளிக்குழம்பு எது செஞ்சாலும் அவங்க வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவாங்க. ஆனால் அவங்க மாற்றிட்டாங்கன்னா அதுலேயே எனக்கு எப்போவுமே பிசைஞ்சு சாப்பாடு ஊட்டிடுவாங்க. உண்மையாலுமே இந்த வல்லாரைக்கீரையை பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒரு மாதிரி அழுகையாக வருது. எங்கள் அம்மாச்சி இல்லை, அவங்க இருந்தால் இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க நல்லா. அப்படிலாம் சாப்பிட்டு வளர்ந்தேன். இப்போ அந்த வல்லாரைக்கீரையை நானே கட் பண்ணுறேன். அது இப்போ நல்லா கீரைலாம் நல்லா சுண்ட சுண்ட செஞ்சு கொடுப்பாங்க. அதை செஞ்சுட்டு சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டுருவாங்க. இவ்வளோ கிடச்சிருக்க, கழுவிட்டு வந்துடலாம் கீரையை. முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். சரி அதுங்களாம் நம்ம வந்து கீரை கழுவிட்டு வந்துடலான்ட்டு கீரை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கீரைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம், கலர் மாறுற அளவுக்கு. இந்த வல்லாரைக்கீரையை வந்து ஞாபக சக்திக்கு தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் அம்மாச்சி என்கிட்ட வந்து அப்பையிலேருந்தே சொல்லுவாங்க. வேறு எதுக்கெல்லாம் இந்த கீரை சாப்பிட்டா நல்லது அப்படின்றது எனக்கு வந்து தெரியாது. நீங்கள் வந்து தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் அம்மாச்சி வந்து சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கீரை சாப்பிட்டா ஞாபக சக்தி வருமா சாதனா, நல்லா சாப்பிடு நல்லா சாப்பிடு அப்படி தான் சொல்லுவாங்க.
அதனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்கள் அம்மாச்சி இல்லாததுக்கப்புறம் நான் வந்து என்னமோ ஒன் டைம் தான் இந்த கீரை என்னமோ சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அது வரைக்கும் நான் அந்த கீரையே சாப்பிடல, விட்டாச்சு கொஞ்ச நாள் இடையில அந்த கீரையை சாப்பிடவே. அதுக்கப்புறம் லைட்டாக எல்லாம் அந்த கடலைப்பருப்பும் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் வந்து லைட்டாக கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதுக்கு சேர்த்துக்கலாம். இதில் வந்து என்னென்னா 3 பல் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். அந்த 3 பல் பூண்டையும் லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். பூண்டையும் போட்டு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட 3 வரமிளகா சேர்த்துருக்கேன். என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லை, தீந்துருச்சு, அதனால தான் நான் வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு தக்காளியும் போட்டு வறுத்தரலாம், சாரி வதக்கிடலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப இல்லை, ஒரே ஒரு தக்காளி. இது கூட ஒரு 2 சில்லு தேங்காய் வந்து நான் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். ஏன்னா கீரையை போட்டு வதக்கும் போது கீரை வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வறுத்தோம்னா நல்லா சுருள இருக்கும். ஏன்னா லைட்டாக ஒரு கசப்பு தன்மை தெரியும் இல்லையா, அதில் இதை வறுத்துட்டோம்னா அந்த கசப்பு தன்மை தெரியாது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வல்லாரைக்கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கீரை வந்து நல்லா வதங்குற அளவுக்கு வறுத்துக்கலாம், சாரி வதக்கிக்கலாம். ஏற்கனவே கீரை எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு நிறையா இருக்கும். நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அப்படியே சுருங்கிரும் இல்லையா, அது மாதிரி தான் இந்த கீரையும். அப்படியே நம்ம போட்டோன்னே பாருங்கள் லைட்டாக கலர் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போய் அந்த எண்ணெயிலே கீரை கொஞ்சம் வதங்கிருச்சுன்னா நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போதான் கொஞ்சம் வதங்குச்சு. அந்த கொஞ்சம் வதங்கினதுக்கே பாருங்கள் துளியூண்டாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினோம்னா இன்னும் துளியூண்டாயிரும். நல்லா கீரை வந்து வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சிடலாம்.
ஆற வச்சு ஜாரில் கொட்டிட்டேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு. இப்போ இதை வந்து ரொம்ப வந்து நேவாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுட்டு நம்ம சாப்பிட போகலாம்.
சரி, சொன்னதுக்கு என்னமோ சொன்னுச்சுல்ல.
ம்.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நான் மட்டும் சாப்பிட்டேன், ஏன்னா மாமா லேட்டாக தான் தோசை சாப்பிட்டாங்க இல்லையா, அதனால் நான் வந்து சாப்பிட்டேன். லைட்டாக கீரை வந்து கொஞ்சமாக கசப்பு தெரிஞ்சிச்சு. சரி மாமா வந்து அதையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல, சத்தான பொருள் தானே, அப்புறம் கசக்குன்னா கசக்க தானே செய்யும் கசப்பு.
அது நான் வந்து இன்னும் கொஞ்சம் கீரையை வந்து
அது கசப்பு போறதுக்கு என்ன பண்றதுன்னு ஐடியா சொல்லுங்க.
ஆமாம், நான் வந்து கீரையை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதக்கியிருக்கணும் போல்.
ம்.
நான் அவசரத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டதுனால வதங்க லேட் ஆகிடுச்சு என்னமோ தெரில. அதனால நான் செஞ்சது சரியா என்ன அப்படின்றத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 2023ல் வச்ச மருதாணிக்கு அப்புறம் நான் வந்து இன்றைக்கி தான் வந்து வைக்க போகிறேன். அதுவும் மதியான நேரத்துலேயே வச்சிடலாம் அப்படின்னு பசங்க தூக்கிட்டு போயிட்டாங்க விசாகனை. அதனால அந்த கேப்பில் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலான்னு நான் வந்து மருதாணி வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.